Hi hello welcome to my channel.
Hi hello welcome
நம்மளோட சேனலில் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் இவ வீட்டில் இருக்கிற சாமி படங்களுக்கு பூசை செய்கிறவா, இவாதான் பூசாரி.
பூசாரி.
அதைத்தான் நாங்கள் வீடியோவாக எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு இப்போ இவாவுக்கு பூ பிடிங்கி கொடுக்குறேன்.
இவ தட்டோட நிக்கிறபடியா பிச்சை எடுக்க போறான்னு
ஏனெண்டா ஏனெண்டா இவா வந்து குளிக்கலை இன்னும், அதனால் நான் பூ பிடுங்கி கொடுக்க போகிறேன். இவா குளிச்சுட்டு வந்து தான் பூசை செய்ய போகிறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
குளிக்காம சாமி கும்பிடலாது.
சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப்.
இப்போ பூ பிடுங்குற வீடியோ பார்க்கலாம். மாலை கட்டலாம், ஆனால் மாலை கட்டுறதுக்கு பூ காணாது.
பூ போடுங்க.
அதான் ஓ பூ காணாது, இதில் இருக்கிற பூ காணாதல்ல.
காணாதா? ம்
ஒரு சாமிக்கு மாலை கட்டிட்டு இன்னொரு சாமிக்கு கட்டாட்டி, ஆ அதனால தான் உனக்கு பிடுங்கி தரேன், நீ பூசையை செய்யும்.
மற்ற சாமிக்கு கட்டாட்டி மற்ற சாமி கோவிச்சிருவேர். மாலை எல்லாம் எனக்கு கட்ட தெரியும், அவ தான் கட்டுவா மாலை.
மாலை கட்டுறதுல நான் ஃபர்ஸ்ட் ரெடி.
ம்
எங்களுடைய சாமி படம் பிள்ளையார், லக்ஷ்மி, முருகன், வள்ளி தெய்வான, கண்ணாடி, காசு பெட்டி, காமாட்சி விளக்கு, இது ஊதுபத்தி கொளுத்துறதுக்கு, இது யாரோ விளக்கு குங்குமம் டப்பியாம் கிஃப்ட் கொடுத்ததாம், இது திருநூறு, சந்தனம், குங்குமம். ஏற்கனவே அம்மம்மா விடிய எல்லாம் பூவெல்லாம் வச்சு விளக்கு கொளுத்திருக்கிறா. இப்போ இவள் பின்னேரம் பூ வைக்க போறாள், விளக்கு கொளுத்த போறாள்.
இதோ வந்துட்டேன்.
ம்
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைக்க பூ. நான் இவ்வளோ உயரம் பண்ணி நினைக்காதீங்க, கீழே கதிரை வச்சிருக்கேன்.
இவ கீழே இவ வந்து கதிரை வச்சிருக்கா.
கீழே நின்றுன்னா பாருங்க இந்த அளவுக்கு தான் பெருசா விட்டா
ஏனென்று சொன்னா அவளுக்கு எட்டாது பெருசா, அதனால இவள் அம்மம்மாவும் இப்படித்தான் இவளும் இப்படித்தான்.
கதிரை வச்சு பூ வைப்பேன் இப்போ, சரியா?
பூ கழுவிட்டீங்களோ? ம்
கழுவிட்டேன் கழுவிட்டு வந்துட்டேன்.
இவள் பக்தி தான் இவள் உண்மையாவே. வீடியோ காண்டி இல்லை
எனக்கு பிடிச்ச கடவுள் சிவன் தான். உங்களுக்கு என்ன கடவுள்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
எனக்கும். ஆ கண்ணாடிக்கு. ஆ சரி சரி,
வைக்கிறேன் வைக்கிறேன்.
எனக்கு சரஸ்வதி.
உங்களுக்கு சரஸ்வதியா? இந்த நாலு நாட்களுக்கு பிறகு வீடியோக்கு ஒரு ஆள் வந்திருக்கிறா. ம் நீங்களும் கும்பிடுங்க போய் போங்க. ஆ
எனக்கு
வெளியேயும் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வைக்காட்டி கோவிச்சிருவார்.
யாரு? ஆஞ்சநேயரா?
ஆஞ்சநேயர்
வாங்க பெப்பம் பூ.
அவருக்கு
அப்ப செம்பரத்தன் பூ ஒன்றை கொண்டே வையன். ம் அந்த கீழே இப்போ வச்சதுல இடன்.
அவருக்கா இதை எடுத்தா பேச மேலே வச்சுட்டோம் கண்ணாடியில.
ஓ
பரவாயில்ல, கோவிக்காதீங்க. உங்களுக்கு சிவப்பு வச்சு விட முடியாது.
இவ இவ அங்கே போனவா நாலு நாளைக்கு பிறகு வந்திருக்கிறா. இவ அங்கே யாழ்ப்பாணம் போய் வந்ததுலேருந்து வ வசதி. இவ வந்து சங்கிலி, இங்கே மோதிரம் ரெண்டு, காப்பு, தோடு, கை செயின், கால் சங்கிலி எல்லாம் போட்டுட்டு தான் வந்திருக்கிறா. இவ்வளோ நாளும் வரையில தானே நீர். ம்
இப்போ வாங்க வெளியே இருக்கிறவருக்கு கொண்டு வச்சுட்டு வருவோம்.
உங்களுக்கு எட்டாது.
அவளை என்னோட கட்ட
வெளியில இருக்கிறது மட்டும் அதான் என்ன செய்யறது, கதறி வச்சு
விழமாட்டியாடி.
கீழே விழுந்துடாம இரு.
இவர்தான் இவர் தான் வெளியே இருக்கிறவர். சரியோ? இவருக்கு வைப்ப பிறகு இவருக்கு வச்சாட்டி கோவிச்சிருவார்.
இவள் உன்னைய விழுத்திருவாள் போல.
இழுத்திராதடி, பிறகு பல்லு போயிரும்.
ஏய் ஆட்டாத, விழுந்துருவாள். காணும்.
ஒரு பூ வச்சாச்சு. உங்களுக்கு வச்சாச்சு, பிறகு கோவிக்கிற உள்ள இருக்கிற ஆக்களுக்கு வச்சாச்சு. வாங்க உள்ள போய் விளக்கெல்லாம் உங்களுக்கு.
இது சாமி அறையில நான் போட்ட டிசைன். என்னடி இது?
ம்
அந்த பேப்பர்ல வட்டி நான் போட்டேன். போடுறதுக்கு வலிக்கிட்ட நான் இன்னொன்றும் என்ற அந்த ஸ்கில்ல கண்டுட்டு ஒருத்தர் வேணாம் பண்ணிட்டு நம்ம வீடு வந்து பார்த்தா எல்லாரும் புகழ்ந்து தள்ளுவீங்க மாமன்னு.
அம்மா போட்டுருவாங்க.
பாத்தீங்களா? இது நான் தான் பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சது நான் தான்.
ஆரண்டா ஆர்டிஸ்ட் கேட்டுருவீங்களா?
ஓ அதனாலதான்.
அதனால
ம்
இப்ப என்ன செய்யறது? ஓகே ஓகே, இப்ப தீப்பெட்டி மம்மி.
இது சாம்பிராணி போடுறதுக்கு இவேட வீட்டை சாம்பிராணி அந்த இது சாம்பிராணி போடுற அந்த இது என்னத்துல செய்திருக்கு? என்னத்துல செய்த நீங்க இது?
இது அம்மா தான் செய்த. என்ன நெக்ஸ்ட் ஓட் போனீங்க?
நெஸ்டமோட்டின் மூடியும் இவையிட விட்ட இருந்ததை இவை துளைச்சிட்டினோம். அந்த காரணத்தினால நெஸ்டமோட்டின் மூடியும் பலகையும் வச்சு அடிச்சு வச்சிருக்கணும். சரி, விளக்கு கொளுத்துனி.
அம்மா இது செஞ்சோன்னு நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. எங்களோட அம்மா சொல்லுவா, ஃபர்ஸ்ட் விளக்கு கொளுத்தணும்னு சொல்லுவா.
ஆ உங்களோட அம்மா சொன்னவா அந்த எட்டி நின்று பாக்குற அவ யோசிப்பா.
ஓ
நான் எப்ப சொன்னான் இவளுக்கு.
இல்ல சொல்லிருக்கா, விளக்கு கொளுத்திட்டு தான் சாம்பிராணியும் ஊதுபத்தியும் கொளுத்தணும்.
ஆ
அப்பா சொல்லுவார் விளக்கு இப்படி வைக்க கூடாது, இப்படி வைக்கணும்னு சொல்லுவேன்.
ஆ சரி.
ஐயோ எனக்கு கொஞ்சம் இந்த தீ வேலையில பயம், அடுப்பு மூட்ட தெரியாது.
ம் ஆ ஆனா நிறைய நாய் வேலையில செய்வீங்க.
பார்த்து கையில சுற்றுவாங்க.
அக்கறை போல இந்த பாத்தீங்கன்னா விளக்கு கொளுத்திட்டேன். அப்பா சொல்றது அங்கால திருப்பி வைதான். இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டணும் மட்டும்படியா நான் திருப்புறேன். சரியா?
ம் இது கவனம்.
அதுக்கு பிறகு
ஊதுபத்தி
நான்
ஊதுபத்தி எடுத்துட்டீங்க.
பெரிய
இங்க செல்லத்திட்ட இருக்கா கொடுங்க, ஊதுபத்தி கொளுத்தட்டும் பாவம். நீங்க விளக்கு கொளுத்துனீங்க தானே.
குடிங்க ஊதுபத்தி நான் கொளுத்துறேன்.
சரி நீங்க இறங்குங்க.
அப்படி வைக்க கூடாது.
ஏன்
ஆ வைக்க கூடாது.
புதுசு புதுசா சொல்றீங்க? கேக்குறோம், எங்களுக்கு தெரியாதானே.
நான் அப்பா வழியும் அம்மா வழியும் விளக்கு கொளுத்து போய் பார்த்து பழகிட்டு
இவ கோயில்காரர் என்ன? நீங்க பிள்ளையார் கோயில் வச்சிருக்கீங்களா?
அப்பா வச்சு அப்பா அம்மாக்கள் வச்சிருக்கிறோம்.
ஓ என்ன?
பாருங்க கொஞ்ச நேரம். ஆ வெரி குட்.
ஆ சரி, மூன்று தரம் சுத்திட்டு நூறுங்க.
கையால நோக்கணும்.
நீ கை சுற்றுமே.
உருகிரும் கொஞ்சம் மிதண்டட்டும் பொறுங்க.
கையில போட்டு சாமி போறேன்.
இது காரு.
ஓ உருகிரும் விடுங்க செல்லம்.
ஆ தும்ப கடையா அப்படி பஞ்சர் மாதிரி இருக்குது உருவமா.
சரி, சாமி கும்பிடும்போது சத்தம் போடக்கூடாது. என்னடி சாம்பிராணி இதே வருது இல்லை, அதில் நெருப்பில்லை, அப்படி ஊதக்கூடாது, விழுந்துரும். ம் கொஞ்சம் காணும் முடிய போட்டிருப்பா தானவா.
காணும்.
ம்
இப்போ சாமி கும்பிடுவான்.
ம் ஆ இறங்கு கவியம்மா கும்பிடுங்க.
சாமி கும்பிடுறது
இங்க கவி.
பிள்ளையார், இவ வந்து சரஸ்வதி, சரஸ்வதி லக்ஷ்மி, இவர் வந்து முருகன்.
ஆ சரஸ்வதி இல்லவா லக்ஷ்மி.
இப்ப நாங்க சாமி கும்பிடுவோம். சாமி சாமி கும்பிடுவோம்.
கவியும் கும்பிடுமா போங்க, சத்தம் போடாங்க. ம் கடவுளே எங்கட யூடியூப் சேனல் நல்லா போகணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஏன் கவி கை தட்டினீங்க?
அவ கோயில்ல தட்டி மூணு தரம் பழக்கம் போல.
அது சண்டே சேனலுங்க.
நான் டெய்லி பின்னரத்துல என்ன தெரியுமா செய்வேன்?
ம்
அடிக்கிறது பட்டை சொல்லுவாங்க, சாப்பிடுறது முட்டை, அது மாதிரி நான் நல்லா பட்டை அடிக்கிடுவேன். பட்டை அடிச்சுட்டு பட்டைக்கு மேல சந்தனம் வைக்கணும்.
ம்
சந்தனம் வச்சுட்டு சந்தனத்துக்கு மேல குங்குமம் வைக்கணும்.
ம் கவிக்கும் வச்சு விடுங்க.
ஓகே கவி வாங்க. ஓகே, சாமி கும்பிட்டு எல்லாம் முடிஞ்சாச்சு.
இங்க கவிக்கும் திருநூறு சந்தனம் வச்சு விடுங்க.
ஆ
அவன் தீக்குச்சியால வைக்க போறான். அவன் ஸ்டைல் இப்பவே.
ஓ, அவ ஸ்டைல்காரி. அவ முதல் என்னை ஸ்கூல் போகும்போதெல்லாம் சந்தனம் எல்லாம் வைக்க மாட்டான்.
ம்
நான் பொட்டு வைக்கல வைக்கிறத பார்த்து பார்த்து என்னை பார்த்து சந்தனம் வைக்க வலிக்கிட்டுவா. இப்ப ஸ்கூலுக்கு போறேன்னா சந்தனம் இல்லாம போக மாட்டா தெரியுமா?
ம்.
ஓகே, இப்ப சாமி கும்பிட்டு முடிஞ்சாச்சு. எங்களோட சாமி படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் எப்படி பூஜை பண்ணினேன்னு சொல்லுங்க, சரியா? அடுத்த வீடியோல சந்திப்பேன். பாய்.
பூசி விடுங்க.
கவி, உங்களை லைக் பண்ணுங்க சொல்லவே இல்லை.
லைக் பண்ணுங்க.